எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உண்ணும் உணவில் வந்து நம்ம எவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம உடல் அப்படிங்கிறது வெறும் உணவு குவியல் இல்லையா? அப்போ இந்த நம்முடைய உடம்பிற்குள்ளே நாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு உணவை நாம் போடுறோமோ அதை பொறுத்து தான் நாம் வந்து எப்படிப்பட்ட அந்த உடலை உருவாக்குறோம் அப்படிங்கிறதும் அங்கே தீர்மானிக்கப்படுது. சரிங்களா? அதாவது எப்படிப்பட்ட உணவை நாம் வந்து சாப்பிட்றோம் அதை பொறுத்து தான் நம்முடைய உடல் வந்து எப்படி வந்து உருவாகுறதுங்கிறதும் அதை பொறுத்து தான் இருக்குது, தீர்மானிக்கப்படுது. அதனால் நாம் உண்ணக்கூடிய இந்த உணவில் வந்து யோக விஞ்ஞானம் வந்து அதிக கவனம் செலுத்துது. சரிங்களா? அப்போ அதாவது நாம் வந்து எதை உண்ணணும், எப்படி உண்ணணும், எப்போது உண்ண வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வழங்குவதற்கு இந்த யோக விஞ்ஞானத்தில் தனியாக வந்து ஒரு பிரிவே இருக்குது. அப்போ நாம் உண்ணும் உணவு தான் நம்முடைய உடலினுடைய தரத்தையும் நம்முடைய உடல் தன்னுடைய இயல்பிலேயே எந்த அளவுக்கு ஒரு சுகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் தீர்மானிக்கி. இப்போ சில ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெவியாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? சில ஃபுட்டு அப்படின்லாம் வந்து நம்ம லேசாக நமக்கு இருக்கும், அப்போ அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்போ எந்த விதமான நம்ம உணவை எடுத்துக்கிட்டோன்னா உடல் வந்து தன்னுடைய இயல்பிலேயே எந்த அளவுக்கு சுகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அது தீர்மானிக்குது, உணவு தான் தீர்மானிக்குது. அப்போ இது அதாவது இப்போ வந்து ஒரு நம்ம உண்ணக்கூடிய உணவு வந்து நம்மளுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும் இல்லையா? அப்போ அதை இப்போ வந்து சிறுத்தை போல் வேகமாக ஓடணும் அப்படின்னா இந்த உடலை தயார் செய்யணும் அப்படின்னு நம்ம விரும்பினோன்னா அதுக்கேற்ற உணவு. அதே மாதிரி 100 கிலோ எடையை நம்ம தூக்கும் ஒரு வலிவுடையதாக இதை வந்து நம்ம ஆக்கணும் அப்படின்னு நினச்சா அதுக்கேற்ற மாதிரி, இல்லை தியான நிலைகள் வந்து நிகழ்வதற்கு சாதகமாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற உணவு, அப்படி தான் நம்ம பார்த்து எடுக்கணும். அப்போ நம்முடைய விருப்பம் எதுவோ அந்த வாழ்வில் நமக்கு வந்து எது வேணுமோ அதுக்கேற்றாற் போல் அந்த சரியான உணவை நாம் தேர்வு செய்யணும். இப்போ வந்து ஒரு ரொம்ப ஃபிசிக்கல் ஒர்க்கு நம்ம வந்து பண்ணக்கூடியவங்க அப்படின்னா அதுக்கேற்ற உணவு. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு தியான சாதனைக்கு ஆன்மீக ஒரு பாதையில் இருக்கோம் அப்படின்னா அதுக்கேற்ற உணவு. அப்போ அப்படி தான் நம்ம வந்து உணவை வந்து நம்ம தேர்வு செய்யணும். இப்போ நம்முடைய இந்த உணவு பழக்கம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது மட்டும், உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, அது நம்முடைய சிந்திக்கக்கூடிய விதம், நம்முடைய உணர்ச்சிகள், அது எல்லாமே அது வந்து நம்ம அப்புறம் வந்து இந்த வாழ்வை வந்து நம்ம உணரக்கூடிய விதம், இது எல்லாமே அதனால தான் தீர்மானிக்கப்படுது. நம்ம உணவு இப்போ அதாவது நம்ம உண்ணக்கூடிய இந்த உணவு பழக்கமானது நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, நம்முடைய சிந்திக்கக்கூடிய விதம், நம்முடைய உணர்ச்சிகள், அதே மாதிரி இந்த வாழ்வை நாம் உணரக்கூடிய விதம், இது எல்லாத்தையுமே அதுதான் தீர்மானிக்கும். அப்போது ஒரு புத்திசாலித்தனமாக நாம் உண்பது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடல் வந்து எப்படிப்பட்ட இந்த எரிபொருளை எதிர்பார்த்து காத்திருக்கு அப்படிங்கிறத நாம் புரிந்து கொண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சாப்பாடை நம்ம வந்து கொடுக்கணும், உணவை கொடுக்கணும். சரிங்களா? அப்போ தான் அது வந்து அந்த உடல் வந்து திறம்பட நல்லா நன்றாக அது இருக்கும். இப்போ உதாரணம் பாருங்களேன், இப்போ ஒரு பெட்ரோல் கார் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு வந்து பெட்ரோல் ஊற்று பதிலாக நம்ம டீசல் ஊற்றினா என்ன ஆகும்? அந்த வண்டி நகரவே நகராது இல்லையா? ஒருவேளை அது இயங்கலாம், ஆனால் அதனுடைய முழு திறனுக்கேற்ப அது வந்து செயல்படாது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய ஆயிலுமே குறைஞ்சி போயிடும். அதே போல தான் இந்த உடல் எப்படிப்பட்ட அந்த எரிபொருளை அது வந்து இயங்க வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் புரியாமல் நம்முடைய உணவு தட்டுக்கு வரக்கூடிய உணவை எல்லாமே நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் நிச்சயமாக தன்னுடைய முழு திறனுக்கு அது வந்து இயங்காது. அது மட்டும் இல்லை, நம்முடைய ஆயுட்காலமும் குறைஞ்சிரும். சரிங்களா? பெருமளவு அது குறைஞ்சிரும். ஓரளவுக்கேனும் ஒரு எந்திரம் திறம்பட இயங்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படிப்பட்ட எரிபொருளை நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்வது மிக்க அவசியம். ஏன்னா நம்முடைய உடலே ஒரு எந்திரம் தான் இல்லையா? அப்போ இந்த எந்திரத்துக்கு நம்ம வந்து எப்படிப்பட்ட உணவை கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டு அதற்கு வந்து கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து சில உணவுகளை நாம் உண்டா நம்மளுடைய உடல் வந்து ஆனந்தமாக இருக்குது. வேறு சில உணவுகளை நாம் உண்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்குள்ள ஒரு மந்தமாக சோம்பலாக நாம் வந்து உணர்வோம். சில நேரம் இப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்படியே படுக்கணும் போல் இருக்கும், மந்தமாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். அப்போ அதோடு நமக்கு வந்து தூக்கமும் அதிகமாக வரும் இல்லையா? அப்போ ஒரு நாளில் 8 மணி நேரம் நம்ம தூங்கினோம் அப்படின்னா அது வந்து அதிக நேரம் தான் நம்ம தூங்கியிருக்கோம் இல்லையா? ஆனாலும் பகலில் சிலருக்கு சாப்பிட்ட உடனே தூங்கணுங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த உணவினுடைய அந்த தன்மை அது. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நமக்கு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம உணவை சாப்பிட்றோம். ஆனால் அதிகமாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சக்தி வந்து அதிகம் கிடைச்சது போல் எழுச்சியாக இருக்குதா அல்லது மந்தமாக நம்ம உணர்றோமான்னு பார்க்கணும். இப்போ அந்த சக்தி வேணும்னு நம்ம உணவை சாப்பிட்றோம், அந்த அதிகமாக நம்ம சாப்பிட்டோம்னா அந்த சக்தி வந்து இந்த உணவு அதிகம் சாப்பிட்டதுனால சக்தி அதிகம் நமக்கு கிடைக்கா அல்லது நமக்கு வந்து மந்தமாக நம்ம ஃபீல் பண்ணுறோமாங்கிறத நாம் பார்க்கணும். அப்போ நாம் அந்த உண்ணும் உணவினுடைய அந்த தரத்தை பொறுத்து தான் முதல்ல வந்து அது முதல்ல அதை வந்து மந்தமாக உணர்வீங்க அல்லது மெது மெதுவாக அது வந்து புத்துணர்வு மேலங்கும் செய்யும். சரிங்களா? அது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவினுடைய தரத்தை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த சமைச்ச உணவை நாம் வந்து நம்முடைய உடலால் அப்படியே ஜீரணிக்க முடியாது. இப்போ சமைச்ச உணவுகள் நம்ம சாப்பிட்றோம், அதை வந்து அப்படியே வந்து இந்த உடலால் ஜீரணிக்க முடியாது. அப்போ இந்த உணவை வந்து ஜீரணிக்கிறதுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட சில செரிமான அந்த நொதிகள் வந்து இருக்குது. சரிங்களா? நொதிகள் வந்து தேவைப்படுது. அப்போ இந்த நொதிகள் எல்லாமே நம்முடைய உடல்லையே இருக்காது. நாம் உண்ணக்கூடிய இந்த உணவில் இருந்தும் சில நொதிகள் நமக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் இந்த உணவை நாம் வந்து சமைக்கிறதுனால அதில் உள்ள நொதிகள் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 80 to 90% என்னது அழிஞ்சிருது. அப்போ இதனால் கிடைக்க பெறாத அந்த நொதிகளை எப்படியாவது ஈடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய உடல் திண்டாடுது. சரிங்களா? அப்படி இருந்தும் அந்த இழப்பை நம்முடைய உடலால் முழுமையாக சரி செய்யவும் முடியாது. அப்போ அதனால் நம்மள பெரும்பாலானோருக்கு இந்த உண்ணும் உணவில் வந்து ஒரு 50% கழிவாகவே இது வெளியேறிடுது. ஏன்னா டைஜஸ்ட் பண்ணணும்னா நொதி வேணும். அந்த நொதி நம்ம சமையலில் சமைச்சு சாப்பிட்றதுனால நொதிகள் உணவில் உள்ள நொதிகள் போயிடுது. அப்போ அந்த உடம்பால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாமல் அப்படியே கழிவாக வெளியேற்றிடுது. ஸோ 50% அந்த மாதிரி வெளியேறிடும்.
அப்போ அந்த உண்ட பிறகு நம்ம வந்து ஒரு மந்தமாக உணர்றதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஜீரண மண்டலத்தின் மீது வந்து சுமத்தப்படக்கூடிய இந்த அதிகப்படியான வேலைப்பளு. இப்போ நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அதிக டைஜஷனுக்கு அது எனர்ஜி அதிகமாக தேவைப்படும், நொதிகள் தேவைப்படும் இல்லையா? அப்போ அந்த ஜீரண மண்டலத்தினுடைய வேலை அங்கே அதிகமாக இருக்குது. அப்போது இப்படி மிக குறைவான சக்தியை பெறுவதற்கே நம்முடைய உடல் வந்து இவ்வளவு அதிகமான இந்த உணவை கையாள வேண்டி இருக்குது. அதாவது கொஞ்சம் குறைவான சக்தியை தான் அந்த உணவு மூலம் எடுக்கு. அந்த குறைவான சக்தியை பெறுவதற்கே அந்த உடல் இவ்வளவு அதிகமாக அந்த உணவை வந்து கையாள வேண்டி இருக்குது. சரிங்களா? அந்த டைஜஸ்ட் பண்ணதுக்கு அவ்வளோ எனர்ஜியும் கொடுக்க வேண்டியிருக்கு. அதுலேருந்து கிடைக்கிற எனர்ஜி கம்மி, அதை டைஜஸ்ட் பண்ணதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படுது. அப்போ இந்த உண்ணக்கூடிய இந்த உணவை அதில் இருக்கக்கூடிய இந்த நொதிகளோடு நம்ம சேர்த்து உண்டோன்னா இந்த நம்முடைய உடல் வந்து மிக சுலபமாக அந்த உணவை ஜீரணிக்கும். அப்போ சாப்பிடக்கூடிய உணவில் அந்த நொதிகள் இருக்கணும். அந்த நொதிகளோடு சேர்ந்து அந்த உணவை நாம் உண்ணும்போது உடல் வந்து ஈஸியாக அந்த அந்த டைஜஷனை பண்ணுது. அப்போ உடலினுடைய இந்த செயல்திறனும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜீரணிக்க முடியாமல் வீணாகக்கூடிய அந்த உணவினுடைய அளவு அதுவும் குறையும். சரிங்களா? இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அதுக்கு ஜீரணிக்க முடியல, நொதிகள் குறைவுனால ஜீரணிக்க முடியல. ஸோ 50% அப்படியே அது கழிவாக வெளியே தள்ளிடுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இந்த நொதிகளோடு கூடிய அந்த உணவை நாம் உட்கொள்ளும்போது நம்ம அந்த உடல் வந்து மிக சுலபமாக அதை ஜீரணிக்கவும் செய்து உடலினுடைய செயல்திறனும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜீரணிக்க முடியாமல் வீணாகக்கூடிய இந்த உணவினுடைய அளவும் குறையும். அப்போ அந்த உணவை வந்து சக்தியாக மாற்றக்கூடிய இந்த விகிதமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து ஒரு பச்சை காய்கறிகள் சாப்பிட்றோம், பழங்கள் சாப்பிட்றோம், அந்த மாதிரி உள்ள உணவில் உள்ள இந்த உயிர் அணுக்கள் இருக்கு இல்லையா, அது உயிர்ப்போடு இருக்கும்போது நாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு உயிரணுக்கள் வந்து உயிர்ப்போடு இருக்கும்போது நாம் உண்பது நம்முடைய உடலுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம், திடம், உயிரோட்டம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம பரிசோதித்து கூட பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உடல் நம்ம உடல்கிட்டே வந்து உணவு அப்படிங்கிறது நம்முடைய உடல் பற்றியது இல்லையா? அப்போது அந்த நாள் எவ்வகையான அந்த உணவு வந்து நமக்கு அது உடலுக்கு சௌரியமாக இருக்குது அப்படிங்கிறத நாமே அந்த உடல்கிட்டையே கேட்டுக்கலாம். அப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த உடலை கேட்டு நாம் முடிவு பண்ணணும், நம்முடைய நாக்கை கேட்டு முடிவு பண்ணக்கூடாது. அப்போ நம்முடைய உடல் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட உணவோடு அது வந்து சௌரியமாக உணர்றதோ அதுதான் நமக்கு வந்து ஏற்ற உணவு, உண்பதற்கு ஏற்ற உணவு அப்படின்னு நாம் தீர்மானிக்கலாம். அதாவது எப்படிப்பட்ட உணவு சாப்பிட்டா நம்முடைய உடல் வந்து ஒரு சௌகரியமாக அது வந்து உணருதோ அந்த வகையான உணவு தான் நமக்கு அந்த உடலுக்கு ஏற்ற உணவு. அப்போ இந்த நம்முடைய உடல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத கேட்க நாம் முதல்ல கற்றுக்கொள்ளணும். அதில் விழிப்புணர்வு வேணும். அப்போ நம்முடைய உடலினுடைய விழிப்புணர்வு வந்து மேம்பட மேம்பட ஒவ்வொரு வகையான உணவுமே நமக்குள்ளே எப்படி அது செயல்படுது அப்படிங்கிறத நாம் வந்து உணர ஆரம்பிப்போம். அப்போ நம்ம உணவில் வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்பட்டு உடலினுடைய விழிப்புணர்வும் நமக்கு அந்த அதிகமாக அதிகமாக ஒவ்வொரு வகையான உணவும் நமக்குள்ளே நம்ம சாப்பிடும்போது அந்த உடலுக்குள்ளே எப்படி அது செயல்படுது அப்படிங்கிறதையும் நம்மளால் உணர முடியும். அதை நாம் வந்து கவனித்து பார்ப்பதுக்கு கவனித்து கூட பார்க்க வேண்டாம், நாமளே வந்து உணரக்கூடிய ஒரு திறன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அந்த உணவை பார்த்து அதை தொட்டாலே நம்முடைய உடலில் வந்து அது எத்தகைய ஒரு ஏதோ ஒரு பாதிப்பு உண்டு செய்கிற மாதிரி நமக்கு வந்து அது புரிஞ்சிடும். அந்த அளவுக்கு உடலினுடைய இந்த உணரும் திறனை நாம் வந்து வளர்த்து கொள்ள முடியும். சரிங்களா? அப்போது உடலினுடைய விழிப்புணர்வு மேம்படணும், உணவு எந்த வகையான உணவை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அப்போ நமக்கு அது வந்து தெரியும் எந்த ஒரு உணவு உடலுக்கு தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நமக்கு பிடிச்சமான ஒரு வகையில் ஒரு பிரமாதமாக ஒரு உணவை நாம் ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி செஞ்சு வச்சுட்டு ஏதோ ஒரு கோபத்தை நம்ம வரவழைச்சு கொண்டு அல்லது இந்த உலகத்தையே நாம் சபிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த நாம் உணவை உண்ணோன்னு வைங்க. இப்போ வந்து எப்போவுமே நம்ம வந்து ஒரு குக்கிங் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவோட தாட்டு, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட, ஒரு பாசிட்டிவிட்டியோட நம்ம வந்து அந்த குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த வந்து இப்போ நாம் வந்து ஏதோ ஒரு கோவம் இருக்கும் நமக்கு, அல்லது யார்கிட்டையோ நம்ம யாரையோ நம்ம வந்து திட்டிக்கிட்டு அந்த மாதிரி இருந்து நம்ம உணவை நம்ம அதுக்கு பிறகு இப்படி திட்டிட்டு குக் பண்ணாலும் சரி, அல்லது நம்ம சாப்பிடும்போதுனாலும் சரி, அப்போ அதுக்கு பிறகு அந்த உணவை நாம் உண்ணணும் அப்படின்னா அந்த உணவு வந்து நம்முடைய உடலில் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்த்தா நமக்கு தெரியும். ஏன்னா அடுத்த வேளை உண்ணும்போது நமக்கு இந்த அப்போ வந்து இந்த நமக்கு வந்து இந்த உயிரை கொடுக்கக்கூடிய ஒன்றை நாம் வந்து எவ்வளவு மரியாதையோடு மதிப்போடு நாம் வந்து அணுகிறோமோ அதே மரியாதையோடு மதிப்போடு இந்த உணவையும் நாம் உண்ணணுங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அது இந்த ஒரு நெகட்டிவோடு இருக்கும்போது அது பல பிரச்சனைகளை நமக்குள்ளே உடலில் உண்டாகும். நம்ம வந்து ஒரு நெகட்டிவிட்டியோடு இருந்துக்கிட்டு நம்ம உணவு உண்ணோம் அப்படின்னா அது வந்து நம்முடைய உடம்புல வந்து பல ஒரு எதிர்ப்பான தன்மையை வந்து உருவாக்கும். அப்போ எப்படி ஒரு நமக்கு உயிருக்கு கொடுக்கக்கூடிய உயிர் கொடுக்கும் ஒன்றை நம்ம வந்து எவ்வளோ மரியாதையோடு மதிப்போடு நம்ம அணுகுறோம், அது மாதிரி நம்ம வந்து அதை மரியாதையோடு மதிப்போடு நாம் அந்த உணவை வந்து நாம் உண்ணணும். சரிங்களா? ஒரு எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டியோட ஒரு நன்றி சொல்லி அந்த மாதிரி கூட ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வந்து அதை உண்ணணும். அப்போ இந்த உணவு வந்து நமக்குள்ளே எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் வந்து இப்போ வந்து உணவை 3ல் 1 பங்குன்னு சொல்லி நம்ம குறைச்சி கொண்டா கூட நம்மள பலரும் வந்து இன்னும் அதிகமான ஒரு புத்துணர்வோடும் எடை குறையாமலும் நம்மளால் இருக்க முடியும். இப்போ உணவில் வந்து 3ல் 1 பங்கு நாம் குறைச்சிக்கிட்டு அப்படி இருந்தால் கூட நம்மளால் அதிக புத்துணர்வோடும் இந்த எடை குறையாமலும் நம்மளால் இருக்க முடியும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை பொறுத்து தான் நம்முடைய உடலும் உணவை இயக்குது. சரிங்களா? அதை பாருங்கள் மாஸ்டர்ஸ், அதாவது நமக்குள்ளே வந்து இருக்கும் அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை, அதை பொறுத்து தான் நம்முடைய உடலும் உணவை ஏற்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ உணவை வந்து நம்முடைய உடல் எந்த அளவுக்கு ஏற்குதோ அந்த அளவுக்கு அந்த உணவு நம்முடைய உடலில் திறமையாக செயல்படும். சரிங்களா? அதனால் நம்ம செய்யக்கூடிய அதே அளவு வேலையையும் உடலினுடைய அந்த எல்லா இயக்கங்களையும் அந்த 3ல் 1 பங்கு உணவு கொண்டே நாம் வந்து பராமரிக்க முடியும். சரிங்களா? அப்போ இப்படி உணவை நாம் குறைச்சாலும் எல்லாமே முன்போல் நடந்துச்சு அப்படின்னா நம்முடைய உடலினுடைய செயல்திறன் நிச்சயமாக நன்னிலையில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ 3 நேரம் நிறைய பேர் 3 நேரத்துக்கு போல் அவங்க வந்து ஒரு 2 நேரம் சாப்பிட்றாங்க, ஒரு நேரம் கட் பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி 3ல் 1 பங்கு நாம் அந்த அளவு குறைச்சாலும் சரி, அல்லது ஒரு நேரம் ஆகாரத்தை குறைச்சாலும் நம்மளால் வந்து அந்த ஒரு முழு அந்த அந்த உடலானது நல்ல முறையில் செயல்பட முடியும், அப்படி புத்துணர்வோடையும் இருக்கும், எடை குறையாமலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நாம் சாப்பிடக்கூடிய சில கொட்டைகள்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதாவது நட்ஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்றோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு விதையிலையும் இந்த நட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு விதைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஒவ்வொரு விதையிலுமே அந்த ஊட்டச்சத்து அப்படிங்கிறது, அந்த புரோட்டீன் அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பிராணசக்தியும் மிக அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதனால் விதை அப்படின்னாலே ஒரு திண்மையான உயிர் வடிவம் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இப்போ நட்ஸு அப்படின்னு நம்ம சொல்லும்போது கொட்டைகளும் கூட அடிப்படையில் விதை தான். சரிங்களா? அப்போ அந்த விதை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு சாத்தியம். அதில் தான் ஒரு செடியினுடைய வருங்காலமே அடங்கியிருக்கு இல்லையா? அப்போ முழு பூமியுமே பசுமையாக மாற்றக்கூடிய திறன் வந்து அந்த ஒரு விதையில் இருக்குது. அதனால் அந்த விதையினுடைய வடிவில் இருக்கிறத நாம் கண்டிப்பாக உணவாக எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து நம்முடைய ஆரோக்கியத்தை வந்து பல நிலைகளையும் மேம்படுத்தும். சரிங்களா? அந்த நட்ஸு இந்த மாதிரி. ஸோ முடிந்த வரையில் நாம் வந்து உண்ண போகக்கூடிய அந்த கொட்டைகளை, நட்ஸு இந்த மாதிரி இதுகளை வந்து குறிப்பாக அந்த 6 to 8 மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊற வச்சு அதுக்கு பிறகு தான் அதை வந்து உண்ணணும். இப்போ நைட்டே நம்ம வந்து அந்த பாதாம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தண்ணியில் ஊற போடுவோம் இல்லையா? ஊற போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த தொலியை உரிச்சிட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அது ஏன் அப்படின்னா அந்த கொட்டைகளை 6 to 8 மணி நேரம் நம்ம வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நாம் வந்து அதை உண்ணணும். ஏன்னா எல்லா விதைகளுமே சுய பாதுகாப்புக்கான ஒரு ரசாயன வளையம் வந்து அதில் இருக்கும். அப்போ ஏன்னா அதை வந்து சுய பாதுகாப்புக்காக அதை சுற்றி ஒரு ரசாயன வளையம் அந்த ஒவ்வொரு வித்துலேயும் இருக்கும், விதையிலையும் இருக்கும், அல்லது நட்ஸ்லேயும் இருக்கும். அப்போ நாம் இந்த தண்ணீரில் ஊற வைக்கும் போது அந்த விஷ ரசாயனங்கள்லாம் வெளியேற்றி அதை கொட்டையினுடைய மேற்பரவுக்கு அது வந்து கொண்டு வந்துடும். அப்போ நாம் அதை வெளித்தோலை நம்ம உரிச்சிட்டு அந்த நச்சு பொருட்களையும் நாம் அகற்றிடலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லை, தண்ணியில் ஊற வைப்பது அப்படிங்கிறது ஒரு திண்மையான புரதச்சத்து இருக்கு இல்லையா, அதனுடைய அளவையும் குறைக்குது. சரிங்களா? ஒரு திண்மையான அந்த புரோட்டீன் அதையும் அதனுடைய அளவையும் இது வந்து குறைக்கிது. அதனால் ஜீரணிக்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இதில் வந்து உண்ணும் உணவை பற்றி உள்ள ஒரு விழிப்புணர்வு எப்படி இருக்கணும், நம்முடைய உடல் வந்து எந்த உணவை வந்து நாம் எடுத்துக்கொள்ளும்போது அந்த உடலானது ஒரு இயல்பாக ஒரு சுகமாக அது வந்து ஃபீல் பண்ணுது, அல்லது ஒரு ஒரு நம்ம அந்த ஒரு எண்ணம் அதுக்கு வந்து இந்த உடல் வந்து ஃபீல் பண்ணுது அப்படின்னா அதுக்கேற்ற உணவை தான் நாம் வந்து எடுக்கணும். சரிங்களா? அப்போ நாம் வந்து எப்படி உண்ணணும், எதை உண்ணணும், எப்போ உண்ணணும், இதெல்லாமே நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ உடல் வந்து அதனுடைய இயல்பிலேயே எந்த அளவுக்கு சுகமாக இருக்குது, எந்த வித உணவை நான் எடுத்தோன்னா நம்முடைய உடல் வந்து இயல்பாகவே சுகமாக அது இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. Okay masters, thank you masters.